விஜய் வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போறாருன்னா அவர் சங்கி. ஜோசப் விஜய்னு கட்சிராஜா சொல்றப்ப நாங்க விஜய் ஆதரிப்போம். இன்னைக்கு சங்கி.
நீங்க கூட தான் சங்கி. இப்போ
நாம் தமிழரே சங்கி தான்.
கார்த்தி கண்ணாரோடு கார்த்தி.
திமுக எம்பியை தான் ஜெயிக்க வைக்கணும்னு மக்கள் நினைக்கல. ஆனா அந்த வெற்றி திமுகவுக்கு போகும்.
ஏண்டா காட்டி யானைக்கு போறவன இந்த ஏழோ கருமாந்திரத்துல ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
ராகுல் காந்தி பிரதமர் ஆயிடுவாரா? சாத்தியம் சொல்லுங்க நீங்க.
சார் அப்ப பிரதமர் மோடி தான்.
மோடி ஆகக்கூடாது.
என்ன அதான் சார்
நாங்க நாங்க என்ன சொல்றோம்?
ஆக கூடாதுங்கிற கருத்து புரியுது. யார் ஆக போறாங்கங்கறது தான் புரியல.
நீங்க ப்ரூவ் பண்ணுங்க. எல்லாருமே பொய்ன்னு சொல்றாங்க. கார்த்தி நானும் பேசுறேன், நானும் வச்சிருக்கேன்.
congress அல்லாத பாஜக இல்லாத இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களின் பிரதிநிதிகள் ஒன்று கூடி அதன் கூடி ஒரு ஆள் தெரு பண்ணணும். இது congress ஓ பாஜக இருந்தா ஒண்ணும் இல்லை.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பையன்.
வரலாறு திருப்பி பாருங்க. V P Singh, I K Gujral, தேவகவுடான்னு சொல்லிட்டா பிரதம மந்திரியா வந்தாங்க.
கார்த்தி
எனக்கு புரிதலுக்காக இப்ப மோடியோ ராகுல் காந்தியோ ஜெயிக்க போறது இல்ல, பெரும்பான்மை பெற போறது இல்லங்கிறதானே உங்க கருத்து?
ஜெயிக்க கூடாது.
என்ன என்ன எழவி அது?
கூடாது இல்ல, மாட்டாங்கங்கிறதா கூடாது கூடாதுங்கிறதா
ரெண்டும் தான். ஜெயிக்கவும் கூடாது, ஜெயிக்க மாட்டாங்க நம்புறேன். சனாதனம் வந்து எதிர்க்கப்பட வேண்டியது. நாங்க சனாதனத்தை என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, பிறப்பின் வழியே கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய உயர்வு தாழ்வு அது மாறாதுன்னு சொல்லப்படுது இல்ல, அதான் சனாதனம் நாங்க நினைக்கிறோம். இதுல வர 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 வர
அதுதான் ஜாதின்னு பேர் அதுக்கு எதுக்கு சனாதனம் வேற பேர்
உடனே பொங்கெடுத்து
இதுக்கு மட்டும் கத்துது அது எங்க அது?
சனாதன ஒழிப்புல திமுக பின்வாங்கி விட்டது.
சனாதன ஒழிப்பு அவங்க சரியா செய்யலை.
திமுக எந்த கோட்பாட்டையும் பின்பற்றவில்லை, செய்வதெல்லாம் அடையாள அரசியல்.
அடிங்க.
திமுகவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இது. ஏன்னா ஊரு ரெண்டு பெட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்.
சிம்ரன், என்னடா இது? என்னம்மா இது? சிம்ரன் சிம்ரன்
சார், அவ மோசமான பொம்பளை என்ன?
பேசாம காக்கி சட்டை போட்டதுக்கு பின்னால ஆம்பளை பொம்பளைங்கிற வித்தியாசம் பார்க்க கூடாது. நம்மளை பொறுத்த அளவுக்கு அவர் அகிஸ்ட்.
சோ அந்த வரலாற்றை ஜெயலலிதா அவர்களுக்கு அடுத்ததாக எடப்பாடி அவர்கள் தான் அதிமுகவின்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாமா
எந்த ஒரு சந்தேகத்துக்கும் இடம் இல்லாத தலைவர் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல தான் இந்த தேர்தல் அவர் சந்திக்கிறார்.
யாரு? நானு. நீ வேற ஏன்டா நடந்தது தெரியாம பேசிட்டு.
லோக்சபா தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்துள்ளது. அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் பொதுச் செயலாளராக பழனிசாமி பதவியேற்றதிலிருந்து அக்கட்சி பத்து தேர்தல்களிலும் தோல்வியை தழுவியது.
இரண்டாயிரத்து பதினேழில் ஆர் கே நகர் இடைத்தேர்தல், இரண்டாயிரத்து பத்தொன்பது லோக்சபா தேர்தல், அதே ஆண்டு இருபத்தி இரண்டு சட்டசபை தொகுதிகளில் இடைத்தேர்தல், இரண்டாயிரத்து இருபது ஊரக உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டசபை தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் நடந்த ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், இரண்டாயிரத்து இருபது கன்னியாகுமரி லோக்சபா இடைத்தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தல் என அதிமுக தொடர்ந்து தோல்விகளை சந்தித்துள்ளது.
அடிச்சாரு அதிகப்படுத்துறீங்களா? ஏய் அளப்படாத, வாயில கை வை. ஊர் போற வரைக்கும் வரல எடுக்க கூடாது.
வரும்னு நினைக்கல. ஆனா ஒரு மாற்றம் தமிழ்நாட்டுல திமுகவுக்கான எதிர் மனநிலை மிக மிக தீவிரமாக வீசிக்கொண்டிருக்கும் நிலையில் இன்னும் அந்த அளவுக்கு பாஜக
இன்னும் நாலு எம்பி ஜெயிக்க போறாங்கன்றீங்க.
ஒண்ணு ஜெயிச்சாலே அவங்களுக்கு அது வந்து மிகப்பெரிய வெற்றிங்க.
மாப்பிள்ளைங்களா எல்லா வார்டுலயும் ஆளுங்கட்சி தான் லீடிங்ல இருக்காங்க.
பயப்படாதடா, நமக்கு தேவை ஃபர்ஸ்ட் மார்க் கிடையாது, பாஸ் மார்க்.
எல்லா இடத்துலயுமே ஒவ்வொரு தொகுதியிலயுமே திமுக எம்பியை தான் ஜெயிக்க வைக்கணும்னு மக்கள் நினைக்கல. ஏன்னா அது நூறு சதவீத வளர்ச்சி, ஜீரோல இருந்து ஒண்ணு இன்ஃபினிட், ஓகேங்களா?
சாத்திட்டு அப்படி ஓரமா
ஐம்பது சதவிகிதம் ஓட்டு திமுக வாங்க போறது இல்ல. குறைந்தபட்சம் நாற்பது சதவீதம் ஓட்டு கூட எங்கேயும் வாங்க போறது இல்ல.
அதுக்கு முன்னாடி இதே கிராமத்துல பிறந்த இன்னொரு பெண் குழந்தைக்கு கள்ளிப்பால் கொடுக்க மறந்துட்டாங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்கு நான் இப்ப கொடுத்துடலாமா?
தாராளமா கொடு.
அது இதுதான்.
அதுக்கும் கீழான ஓட்டு சதவீதத்தை வாங்கி அதிக அளவுல எம்பிக்களை வெற்றி அடைய போறாங்க. அது வந்து தமிழக மக்களுக்கு ஒரு விதமான துரோகம் தானே. ஆனா ஒருவேளை அவங்க வந்து டபுள் டிஜிட்ல வந்துட்டாங்கன்னா நான் அந்த தவறை ஒத்துக்கிறதுல பெருமைப்படுவேன்.
ரொம்ப நல்லவன் போல பேசாங்க, எரிச்சலா இருக்கு. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். என்னமோ இவங்க தான் ரோக்கிய மாதிரி ஃபுல்ல நடிப்பு.
இல்ல மேம், இப்ப கருத்து கணிப்புலாம் வரும்போது அதிமுகவோட பாஜகவுக்கு அதிகமான்னு ஒண்ணு ஒரு சொல்றாங்கல்ல.
ஆசை நிறைவேறணும்னா ஒரு சாராயத்தை கேளு, சூத்த கேளு, அதை விட்டு விட்டு பஸ் ஏற்பாடு பண்ணணும்னா இதெல்லாம் நாங்க சட்டமன்ற முடியும்.
ரெட்டை இலை ரெட்டை இலை தாங்க. எத்தனை காலம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் நிறுவிய ஒரு கட்சி.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்.
பாஜக வேட்பாளர் கிட்ட வந்து தம்பி ரெட்டை இலைக்கு போட்டுட்டேன் தம்பி, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
எலெக்ஷன் முடிச்சு கேட்டு
அப்படின்னு கேக்குறாங்க.
எத்த மூதேவி உன்னை சாவுன்னு சொல்றதுக்கு எனக்கு இதா இருக்கு.
ஆயிரம் பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
ரெண்டரை வருஷ ஆட்சியில வெறுத்து போய் உட்காந்துருக்காங்க. பாதி பேர் டீ காபி குடிக்கிறதுக்கு கூட கணக்கு பாக்குற நிலைமைக்கு வந்தாச்சு.
பிச்சைக்காரர, இந்த ஒரு ரூபாய் அந்த குச்சியை கொஞ்சம் கொடு.
<laughs>
dmk தான் நிறைய ஜெயிக்க போகுது, ஆனா அதுல அவங்க சந்தோஷப்பட்டு கூடாது.
மக்கள் ஜெயிக்க போறது இல்ல, மக்களுக்கு அது தோல்வியாக அமைய போகிறது.
கிழடு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆகுது. ஆ நீ உலக அழகி வா, மூஞ்சி மோர மாரியும் பாரு, மூஞ்சி மோர கண்ணாடியில
அவங்களே ஒத்துக்கிறாங்க, பெருவாரியான இடத்துல திமுக தான் ஜெயிக்குன்றது. என்னை பொறுத்த வரைக்கும் நாற்பது நாற்பது திமுக நிச்சயமாக ஜெயிக்கும். பொறுத்த வரைக்கும் பிஜேபியாக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, நாற்பது தொகுதியிலையும் டெபாசிட் இழக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து வேணாம், சந்தேகமும் வேணாம்.
ஐயா இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க குறிச்சு வச்சுக்கங்க. தேர்தல் முடிந்த பிறகு என்னை கேளுங்க. நானும் எங்கே போக போவது கிடையாது, நீங்களும் எங்கே போக போவது கிடையாது. தேர்தல் முடிந்த பிறகு வாக்கு பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார். இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா, குறிச்சு வச்சேன். நான் எங்கேயும் என்னுடைய வார்த்தை நான் சும்மா அப்படியே போட்டுட்டு போற ஆள் கிடையாதுங்க ஐயா. அரசியல் களத்தை நன்கா நன்றாக ஆராய்ந்து கூறுகின்றேன்.
இப்ப கூட பாருங்க, ஜூன் நாலுக்கு பிறகு திமுக உள்ள பல வேட்பாளர் கதற போறாங்க. நாங்க வந்து உதயசூரியன் ஓட்டு போட்டெல்லாம் தாமரைக்கு போயிருச்சு, அதனால தான் தாமரை வெற்றி பெற்றுச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்க போறாங்க.
இரண்டு இலக்கு எண்ணிக்கையில இருபது சத இருபது சீட்டுக்கு மேல நாங்க வெற்றி பெறுவோம். அப்படி வரலைன்னா நான் கட்சியிலிருந்து ரிசைன் பண்ணிக்கிறேங்க. கார்த்திகை செல்வன் இது ஓப்பனா சொல்றேன், உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நீங்க சொல்லுங்க.
மக்களவைத் தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் எதிர்க்கட்சிகளை வாஷ் அவுட் செய்துள்ள dmk kootani நாற்பது தொகுதிகளையும் ஒட்டுமொத்தமாக அள்ளி அசத்தியுள்ளது.
You will never ever in your entire life rule over the people of Tamil Nadu. It cannot be done. You will never ever in your life rule over these other people. Please, please listen to what I'm saying.
தோல்ல துண்டை போட்டு எப்பப்பார் ஊருக்குள்ள பஞ்சாயத்து பண்ணிட்டு பா, பா. இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு. பா, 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 ஓடு.